அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது மாணிக்கவாசகர் அவர் பிறந்து வளர்ந்த வீட்டிற்குத்தான். இது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூரில் திருமறைநாதர் கோவிலுக்கு எதிர்ப்புறமாக சற்று தூரத்தில் உள்ளது. யார் இந்த மாணிக்க வாசகர் என்றால், சைவ குரவர்கள் என்று சொல்லப்படும் நாவரில் திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர் இந்த வரிசையில் நான்காவதாக இருப்பவர்தான் மாணிக்கவாசகர். தேன் எனும் திருவாசகத்தை நமக்கு அருளியவர் இவர்தான். இவருக்கு இரண்டு ஜென்மங்கள் உண்டு. முந்தைய ஜென்மத்தில் ராமநாதபுரத்தில் உத்தரகோசமங்கையில் சிவனுக்கு ஆயிரம் சீடர்களில் ஒரு சீடராக இவர் இருந்தார். பின் இவரது இரண்டாவது ஜென்மம் மதுரை திருவாதவூரில் பிறந்தார். சிவனை வணங்கும் அனைவரும் மீண்டும் பிறவாத வரம் வேண்டும் என்று கேட்டபோது இவர் மட்டுமே மீண்டும் பிறந்தாலும் உன்னை மறவாத வரம் வேண்டும் என்று கேட்டு இரண்டாவது ஜென்மமும் எடுத்தார். சிவபெருமானும் இவருக்கு நீ வாதவூரில் மீண்டும் பிறந்து தில்லையில் என்னை வந்து அடைவாய் என்று வரம் அளித்தார். உத்தரகோசமங்கையில் மாணிக்க வாசகர் அவதரித்த கதையை மற்றொரு வீடியோவில் நான் பகிர்கின்றேன். இந்த வீடியோவில் மாணிக்கவாசகர் மதுரையில் வாதவூரில் பிறந்த கதையை மட்டும் உங்களுக்கு கூறுகின்றேன். சம்பு பாதசரிதர் சிவஞானவதி என்பவருக்கு மகனாக திருவாதவூரில் பிறக்கின்றார். இவர் சிறு வயதிலேயே சிறந்த ஞானத்தாலும் அறிவாலும் தனித்து விளங்கினார். இவரது பெற்றோர்கள் இவருக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டனர். ஆனால் திருமணத்தில் ஈடுபாடு இல்லாத இவர் சிவன் மீது அதிக பக்தி கொண்டு அங்குள்ள திருமறைநாதர் கோவிலுக்கு தினமும் சென்று அவரை வழிபாடு செய்து வந்தார். அப்போது சிவபெருமான் இவருக்கு பாத சிலம்பொலியை காண்பித்து காட்சியளித்தார். அதிலிருந்து அதிக சிவபக்தி கொண்ட இவர் சிவனை மட்டுமே தன் வாழ்வாக எண்ணி வாழ்ந்து வந்தார். அதே சமயத்தில் மதுரையை ஆண்ட அரிமர்த்தன பாண்டியனிடமிருந்து மாணிக்கவாசகருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. தன்னுடைய அமைச்சர் இறந்து விட்டார் என்றும் அந்த அமைச்சர் பதவிக்கு மாணிக்கவாசகர் தான் தகுதியானவர் என்றும் மாணிக்கவாசகரை அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு மாணிக்கவாசகருக்கு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட மாணிக்கவாசகர் அமைச்சராக பதவியேற்று மதுரையில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் தன்னால் முடிந்த நல்லது காரியங்களை செய்து வந்தார். அமைச்சராக இருந்து அவர் செய்த பல காரியங்கள் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் பல நன்மைகளை ஏற்படுத்தியது. அரிமர்த்தன பாண்டியன் ஒரு நாள் மாணிக்கவாசகரை அழைத்து, நம் நாட்டு குதிரைகள் எல்லாம் வயதாகிவிட்டது, இனி புது குதிரைகள் வாங்க வேண்டும். புது குதிரைகள் சோழ தேசத்தில் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அங்கு சென்று நீங்கள் புது இளம் குதிரைகளை வாங்கி வர வேண்டும் என்று பொன் கொடுத்து அவரை அனுப்பி வைத்தான். சோழ தேசத்தை நோக்கி சென்ற மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையை அடைந்தபோது அங்கு உள்ள ஆவுடையார் கோவிலை பார்த்தார். அந்த கோவில் மிகவும் சிதலம் அடைந்திருந்ததால் அந்த கோவிலிற்கு அரிமர்த்தன பாண்டியன் கொடுத்து விட்ட பொன் அனைத்தையும் செலவு செய்து அந்த கோவிலுக்கு திருப்பணிகளை மாணிக்கவாசகர் செய்தார். பின் அங்கு உள்ள குருந்த மரத்து அடியில் குருவாக அமர்ந்து ஒருவர் பலருக்கும் போதனைகளை போதித்து கொண்டிருந்தார். அதை பார்த்த மாணிக்கவாசகர் தானும் சீடனாக சேர வேண்டும் என்ற ஆசையில் அவரிடத்தில் தானும் சீடனாக சேர்ந்தார். வந்திருப்பது சிவன் என்று தெரியாமல் மாணிக்கவாசகர் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார். அவரிடம் சீடனாக சேர்ந்தார் மாணிக்கவாசகர். ஒரு நாள் அரிமர்த்தன பாண்டியனிடம் இருந்து மாணிக்கவாசகருக்கு ஓலை வந்தது. குதிரை வாங்க சென்று அதிக நாட்கள் ஆகிவிட்டது, நீங்களும் குதிரையும் பாண்டிய நாட்டிற்கு உடனே வர வேண்டும் என்று கட்டளையும் பிறப்பித்திருந்தார். அதை படித்து பார்த்த மாணிக்கவாசகர் என்ன செய்வது என்று தெரியாமல் குருவிடம் மாணிக்கவாசகர் கூறினார். நான் அமைச்சர் என்பதையும் மறந்து குதிரை வாங்க வந்திருப்பதையும் மறந்து இங்கேயே சீடனாக உங்களிடம் தங்கிவிட்டேன். இப்போது நான் என்ன செய்வது என்று குருவிடம் மாணிக்கவாசகர் கேட்டார். குருவான சிவபெருமான் மாணிக்கவாசகரிடம் கையில் ஒரு மாணிக்க கல்லை கொடுத்து, இதை அரிமர்த்தன பாண்டியனிடம் கொடுத்துவிட்டு வருகின்ற ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்று குதிரைகள் எல்லாம் பாண்டிய நாட்டிற்கு வரும் என்று அவனிடம் சொல்லு என்றார். மீண்டும் நான் உங்களை எப்போது சந்திப்பது குருவே என்று மாணிக்கவாசகர் கேட்க, உன்னை நான் தில்லையில் சந்திக்கின்றேன் என்று அந்த குருந்த மரத்தடியில் குருவாக இருந்த சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு கூறினார். அதேபோல் அரிமர்த்தன பாண்டியனிடம் மாணிக்கவாசகர், இந்த மாதம் சரியில்லாததனால் வருகின்ற ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தன்று குதிரைகள் அனைத்தும் நம் நாட்டிற்கு வந்துவிடும், அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் என்று மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியனிடம் கூறிவிடுவார். அரிமர்த்தன பாண்டியனும் அதனை ஏற்றுக்கொள்வார். ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்று குதிரைகள் வராத காரணத்தினால் கோபம் கொண்ட அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்கவாசகரை சிறைபிடித்து தண்டனைகளும் கொடுப்பார். மாணிக்கவாசகர் படும் துயரத்தை பார்க்க முடியாமல் சிவபெருமான் காட்டில் உள்ள அனைத்து நரிகளையும் குதிரையாக மாற்றி அந்த குதிரைகளுக்கு படைத்தளபதியாக அனைத்து குதிரையும் பாண்டிய நாட்டிற்கு ஓட்டி வந்து அரிமர்த்தன பாண்டியனிடம், உங்களது அமைச்சரான மாணிக்கவாசகர் என்னிடம் பொன் கொடுத்து குதிரை கேட்டிருந்தார். இந்த மாதம் நான் கொண்டு வருவதாக வாக்களித்திருந்தேன். உங்களது குதிரைகள் அனைத்தையும் நான் கொண்டு வந்து விட்டேன், இந்தாருங்கள் என்று அரிமர்த்தன பாண்டியனிடம் ஒப்படைத்தான். அதை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் அவசரப்பட்டு மாணிக்கவாசகரை தண்டித்து விட்டோமே என்று மாணிக்கவாசகரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை விடுதலையும் செய்து விடுவான். ஆனால் அன்று இரவே குதிரைகள் அனைத்தும் மீண்டும் நரியாக மாறி அங்கு உள்ள மற்ற குதிரைகளையும் மக்களையும் கடித்து குதறி இரவு முழுவதும் அங்கும் இங்கும் ஓடி சுற்றி திரிந்து ஊளையிட்டு அந்த பகுதியவே நாசமாக்கிவிடும். கோபம் கொண்ட அரிமர்த்தன பாண்டியன் ஏதோ மந்திர தந்திர வேலைகள் செய்து என்னிடம் இருந்த அனைத்து பொன்னையும் நீங்கள் திருடி விட்டீர்கள், இனி உங்களது தண்டனை மிகவும் கொடூரமாக இருக்கும் என்று மாணிக்கவாசகரை மீண்டும் சிறைபிடித்து வைகை ஆற்றங்கரையில் சுடு மணலில் அவரை குப்புறப்படுக்க வைத்து அவரது முதுகில் பெரும் பாறாங்கல்லை தூக்கி வைத்து அவரை மிகவும் கொடுமை செய்வார். மீண்டும் மாணிக்கவாசகர் படும் துயரத்தை பார்க்க முடியாத சிவபெருமான் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கரைகளை உடைக்க வைத்து நீர் அனைத்தையும் ஊருக்குள் வர வைத்து விடுவார். இதை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் அந்த கரை உடைப்பை சரி செய்வதற்காக வீட்டிற்கு ஒரு ஆள் கட்டாயம் வந்து கரை உடைப்பை சரி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுவார். அரிமர்த்தன பாண்டியனின் உத்தரவை ஏற்று கரை உடைப்பை சரி செய்வதற்காக வீட்டிற்கு ஒரு ஆள் வேலைக்கு சென்று விடுவார்கள். ஆனால் புட்டு விற்கும் வந்தி எனும் ஒரு பாட்டி, இந்த வயதான காலத்தில் நான் எப்படி வேலைக்கு செல்வது, எனக்கு குடும்பம் குட்டி என்று இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த ஒரு இளைஞன் கூடை மற்றும் மண்வெட்டியுடன், பாட்டி நீங்கள் புலம்புவதை கேட்டேன், உங்களுக்கு பதில் நான் வேலைக்கு செல்கின்றேன், ஆனால் எனக்கு கூலியாக நீங்கள் வைத்திருக்கும் புட்டை எனக்கு சாப்பிட தர வேண்டும் என்று கேட்டான். அப்படியென்றால் உதிர்ந்து விற்காத புட்டை மட்டும் உனக்கு நான் உணவாக தருகின்றேன், ஆனால் விற்கும் புட்டை நான் விற்று விடுவேன் என்று அந்த பாட்டி நிபந்தனை வைக்கின்றாள். அந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தான் அந்த இளைஞன். பாட்டி புற்று விற்று வந்த பின் கூடையை பார்த்தால் அனைத்து புற்றும் உதிர்ந்து விட்டது, ஒரு புட்டு கூட விற்கவில்லை. அந்த அனைத்து புட்டையும் அந்த இளைஞன் சாப்பிட்டு விட்டு ஒரு குடம் நிறைய தண்ணீரை குடித்து கரை உடைப்பை சரி செய்வதற்கு வேலைக்கும் சென்று விடுவான். ஆனால் வேலைக்கு சென்ற இடத்தில் வேலைகள் எதுவும் செய்யாமல் ஆடி பாடிக்கொண்டும் வேலை செய்பவர்களை தொந்தரவு செய்து கொண்டும் மரத்தடியில் படுத்து தூங்கிக் கொண்டும் இருந்தான். இதை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் கோபம் கொண்டு கரை உடைப்பை சரி செய்யாமல் வேலை செய்பவர்களையும் தொந்தரவு செய்து வருகிறாயா என்று மிகுந்த கோபத்துடன் தன் கையில் இருந்த பிரம்பை கொண்டு அந்த இளைஞன் முதுகில் பலார் என்று அடித்து விடுவார். ஆனால் அங்கே அந்த இளைஞனை அடித்த அடி அங்கு உள்ள அனைவரிடத்திலும் விழுந்தது. கருவில் உள்ள குழந்தைக்கும் அந்த அடி விழுந்தது. இதை கண்டு அதிர்ந்து போன அரிமர்த்தன பாண்டியன் யார் நீ என்று கேட்க அந்த இளைஞன் ஒரு கை நிறைய மண்ணள்ளி
கரையின் உடைப்பை சரி செய்தார்.
உடனே அந்த இளைஞன் மறைந்து விடுவான். வானில் அசர்த ஒளியாக அரிமர்த்தன பாண்டியா, மாணிக்க வாசகர் என்னுடைய தலை சிறந்த பக்தனாவான். அவன் படும் துன்பம் துயரத்தை காண முடியாமல் தான் நான் இப்படி ஒரு திருவிளையாடலை நடத்தினேன். மாணிக்க வாசகரை உடனே விடுதலை செய் என்று ஈசன் அவருக்கு உத்தரவிடுவார். அந்த உத்தரவை ஏற்ற அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை விடுதலை செய்து இந்த பாண்டிய நாட்டை நீங்களே ஆள வேண்டும் என்று கேட்பார். மாணிக்கவாசகரோ, இல்லை, எனக்கு நாட்டை ஆளும் ஆசை இல்லை. திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்த எனது குருவான எனது கடவுள் என்னை தில்லையில் சந்திப்பதாக கூறினார். நான் இப்போதே தில்லைக்கு அவரை சந்திக்க செல்கின்றேன். என்னை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று மாணிக்கவாசகர் கூறுவார். உடனே சகல மரியாதைகளுடன் மாணிக்கவாசகரை தில்லைக்கு அனுப்புவதற்கான அனைத்து ஏற்பாடையும் அரிமர்த்தன பாண்டியனை ஏற்று அவரை தில்லைக்கு அனுப்பி வைப்பார். தில்லைக்கு சென்ற மாணிக்கவாசகர் சிறிது காலம் அங்கே தங்கி அவரது குருவின் வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு வயதானவர் வந்து மாணிக்கவாசகரிடம், நான் பாண்டிய நாட்டிலிருந்து வருகிறேன். உங்களை பற்றி மிகவும் நான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். சிவபெருமானே உங்களுக்கு பாதச்சிலம்பொலி காட்டியிருப்பதாகவும் உங்களுக்காக நரிகள் அனைத்தையும் குதிரையாக ஓட்டி வந்தார் என்றும் வைகை கரை நதியின் கரை உடைப்பை உடைத்து மீண்டும் அதை உங்களுக்காகவே சரி செய்தார் என்றும் பலரும் பேச நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களை பார்க்க வேண்டும் என்பதே எனது பெரிய ஆவலாக இருந்தது. உங்களை பார்த்து விட்டேன். எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்கள், உங்களுடன் சேர்ந்து நான் பணி செய்ய விரும்புகிறேன் என்று அந்த வயதானவர் கேட்டார். உடனே மாணிக்கவாசகர், சொல்வதை நீங்கள் ஓலைச்சுவடியில் எழுத தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டார். அவரும் சரி, நீங்கள் சொல்வதை நான் ஓலைச்சுவடியில் அப்படியே எழுதி கொள்கின்றேன் என்று அந்த வயதானவரும் கூறுவார். உடனே மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல திருவாசகத்தை அந்த வயதானவர் எழுதுவார். எழுதி முடித்தவுடன் அந்த ஓலைச்சுவடிகளை இறைவன் திருவடியில் வைத்து எடுத்து வருகிறேன் என்று கூறி அந்த வயதானவர் கருவறைக்குள் செல்வார். கருவறைக்குள் சென்றவர் மாயமாகி மறைந்து விடுவார். கருவறைக்கு பின் சிறிது நேரம் கழித்து சென்ற அர்ச்சகர்கள் அங்கு சிதறி கிடக்கும் ஓலைச்சுவடிகளை பார்த்து அதை எடுத்து படித்து பார்ப்பார்கள். படித்து பார்த்தவுடன் அதில் மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல அம்பலவாணன் எழுதியது என்று கையொப்பம் போட்டிருக்கும். அதை பார்த்து அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்துக்கொண்டு அந்த அர்ச்சகர்கள் மாணிக்கவாசகரை நோக்கி ஓடி வந்து, இது கருவறையில் கிடந்தது, இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்பார்கள். மாணிக்கவாசகரும் அதை எடுத்து பார்த்துவிட்டு, சிவபெருமான் தான் வயதான முதியோர் தோற்றத்தில் அந்தணராக வந்து என்னிடம் நான் சொல்ல சொல்ல திருவாசகத்தை எழுதியிருக்கின்றார் என்று அவர் உணர்ந்து பிறருக்கும் கூறினார். அதை கேட்ட அனைவரும் இந்த திருவாசகத்திற்கு என்ன பொருள் என்று அவரிடம் கேட்டார்கள். மாணிக்க வாசகரோ சிவபெருமானை காண்பித்து இதற்கு பொருள் எல்லாம் அவன்தான் என்று அவரை கையை காண்பித்து கருவறைக்குள் சென்று அவரும் சிவபெருமானுடன் ஒன்றென கலந்து மாயமாக மறைந்து விடுவார்.
இதற்கு முன்னால் மாணிக்கவாசகர் நிகழ்த்திய ஒரு அற்புதமான வரலாற்று கதையை நான் சொல்ல மறந்துவிட்டேன். அதாவது இலங்கை புத்த மதத்தை சேர்ந்த சில புத்த குருக்கள் அவர்களின் அரசன் மற்றும் மகனுடன் சோழ தேசத்திற்கு வந்து சோழ மன்னரிடம், எங்கள் புத்த மதம்தான் பெரியது, நீங்கள் வழிபடும் சைவ மதம் எளிமையானது என்று சைவ மதத்தை இழிவாக கூறுவார்கள். இதை கண்டு கோபம் கொண்ட சோழ அரசன், எங்கள் மதம் பெரிதா உங்கள் மதம் பெரிதா என்று வாதம் வைத்துக் கொள்ளலாம், நாங்கள் விவாதத்திற்கு மாணிக்கவாசகரை அழைக்கின்றோம், நீங்கள் உங்கள் சார்பாக உங்கள் புத்த மதம்தான் பெரியது என்பதற்கு யாரையாவது வைத்து விவாதம் செய்யுங்கள் என்று சோழ அரசன் கேட்பார். புத்த மதம்தான் பெரியது என்று நிரூபிக்க எங்கள் புத்த குரு இருக்கின்றார், அவரை வைத்து நாங்கள் விவாதம் செய்வதற்கு தயார் என்று இலங்கை அரசனும் கூறிவிடுவான். ஒரு நாள் பார்த்து புத்த குருவையும் மாணிக்கவாசகரையும் அமர வைத்து இரு மதங்களில் எந்த மதம் பெரியது என்று விவாதம் மூலம் முடிவு செய்து கொள்ளலாம் என்று போட்டி வைப்பார்கள். அதில் புத்த குரு மதத்தை சார்ந்தவர் சிவனையும் சைவத்தையும் மிகவும் இழிவாக பேசுவார். அவர் பேசும் ஒவ்வொரு பேச்சுக்கும் மாணிக்கவாசகர் பதிலடி கொடுப்பது போல் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலை கூறுவார். இதை கண்டு வியந்து போன புத்த மத குரு சிவனை மீண்டும் இழிவாக பேசுவார். அதை பொறுக்க முடியாத மாணிக்கவாசகர் புத்த குருவை ஊமையாக போ என்று சொல்லவும் அவரும் ஊமையாக போய்விடுவார். அந்த இலங்கை மன்னனின் மகன் பிறவியிலேயே ஊமையாக இருப்பவன். அவனை எந்திரித்து பேசு என்று சொல்லவும் அவனும் எந்திரித்து பேச ஆரம்பித்து விடுவான். அது மட்டும் இல்லாமல் சைவத்தை பற்றி அவனே பெருமையாக பேசவும் செய்வான். இதை பார்த்த இலங்கை அரசன், எங்கள் புத்த மதத்தை விட உங்கள் சைவ மதமே உயர்ந்தது, நாங்களும் சைவத்துக்கே மாறுகிறோம் என்று கூறி அனைவரும் சைவத்திற்கு மாறி இலங்கையிலும் சைவத்தை வளர்க்க தொடங்கி விடுவார்கள். மாணிக்கவாசகர் வாழ்ந்த கட்டம் எது என்று இதுவரை யாராலும் சரியாக சொல்லப்பட முடியவில்லை. அவர் வாழ்ந்த காலகட்டம் ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டுக்குள் இருக்கும் என்று மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மாணிக்கவாசகரின் நிஜ பெயர் திருவாதவூரார். மீண்டும் நான் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.